வணக்கம். ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். போலி மருந்து விவகாரம், மேலும் 6 பேர் கைது. சாக்கு மூட்டையில் பிணமாக கிடந்த பெண், போலீசார் விசாரணை. தமிழக வெற்றிக் கழக கூட்டத்தை திறம்பட கையாண்ட பெண் போலீஸ் அதிகாரிக்கு பாராட்டு. அமைச்சர் நமச்சிவாயம் சான்றிதழ் வழங்கினார். மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரின் பிறந்த நாள் திருவுருவ சிலைக்கு அரசு சார்பில் மாலை அணிவித்து மரியாதை. இனி விரிவான செய்திகள். போலி மருந்து விற்பனை செய்யப்பட்ட விவகாரத்தில் மேலும் 6 பேரை சிபிசிஐடி போலீசார் கைது செய்துள்ளனர். புதுவையில் போலி மருந்து விவகாரம் விஸ்வரூபம் எடுத்துள்ளது. இதில் தலைமறைவாக இருந்த முக்கிய குற்றவாளி ராஜா என்கிற வள்ளியப்பன், விவேக் ஆகியோர் நேற்று மாலை புதுச்சேரி குற்றவியல் நீதிமன்றத்தில் சரணடைந்தனர். தொடர்ந்து அவர்களை சிபிசிஐடி ஆய்வாளர் பாபுஜி தலைமையிலான போலீசார் விசாரணைக்காக உருளையன்பேட்டையில் உள்ள காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று விசாரணை நடத்தினர். விசாரணையில் ராஜா தான் 10 ஆண்டுகளுக்கு முன் மருந்து தொழில் தொடங்கிய போது சரியான லாபம் இல்லை என்றும், இதனை அடுத்து போலி மருந்து விற்பனை செய்ததில் கடந்த 6-7 ஆண்டுகளாக நல்ல லாபம் கிடைத்ததாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் புதுவையில் தயாரிக்கப்பட்ட மருந்துகள் தமிழக, கேரளா மாநிலங்களில் விற்பனை செய்து வந்தாலும் வட மாநிலங்களில் அதிகமாக சப்ளை செய்யப்பட்டதாகவும், புதுவையில் உள்ள அனைத்து அரசியல் பிரமுகர்களுடன் தொடர்பில் இருந்ததாகவும் தெரிவித்துள்ளார். ஆனால் அவர்கள் யார் யார் என்பது குறித்து போலீசில் கூற மறுத்துவிட்டதாக தெரிகிறது. இதனிடையே ராஜா மற்றும் விவேக் சரணடைந்த தகவல் அறிந்த உத்தரப்பிரதேச மாநிலம் ஆக்ரா, மிசாப்பூர் போலீசார் அவர்களை விசாரணைக்கு அழைத்துச் செல்ல இன்று அல்லது நாளைக்குள் புதுவை வர திட்டமிட்டுள்ளனர். ராஜா பெயரில் சுமார் 10க்கும் மேற்பட்ட வங்கி கணக்குகள் வைத்திருந்தும் அதில் தற்போது பணம் இல்லாதது கண்டு போலீசார் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். தொடர்ந்து அந்த வங்கி கணக்கில் இருந்து கோடிக்கணக்கில் பண பரிவர்த்தனை செய்தது, யார் யாருக்கெல்லாம் பண பரிவர்த்தனை செய்தார் என்பது குறித்த விவரங்கள் சேகரிக்கப்பட்டு வருகிறதா. இதனிடையே சிபிசிஐடி போலீசாரிடம் ராஜா அளித்த தகவலின் அடிப்படையில் புதுவையில் தயாரிக்கப்பட்ட வட மாநிலங்களில் சப்ளை செய்யப்பட்டுள்ள போலி மருந்துகள் அனைத்தையும் விற்பனை செய்ய தடை விதிக்க கோரி புதுச்சேரி மருந்து தர கட்டுப்பாட்டு மூலம் மத்திய மருந்தக தர கட்டுப்பாட்டுக்கு நோட்டீஸ் அனுப்ப திட்டமிட்டுள்ளனர். இந்த வழக்கில் தொடர்புடைய மேலும் சிலரை சிறப்பு புலனாய்வு குழு நேற்று கைது செய்தது. புதுச்சேரிக்கு அழைத்து கொண்டு வந்ததாகவும் அவர்களிடம் தற்போது விசாரணை நடத்த திட்டமிட்டிருப்பதாகவும் போலீசார் தெரிவித்தனர். இதில் 6 பேரை தற்போது கைது செய்துள்ளதாக தெரியவந்துள்ளது. வில்லியனூர் அருகே சாக்கு மூட்டையில் பெண் சடலமாக கிடந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுவை உருவையாறு மேம்பாலம் அருகே 45 வயது மதிக்கத்தக்க பெண் சாக்கு மூட்டையில் பிணமாக கிடப்பதாக அப்பகுதி மக்கள் வில்லியனூர் காவல்துறைக்கு தகவல் தெரிவித்தனர். அதன் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் சாக்கு மூட்டையில் இருந்த பெண்ணின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக கதிர்காமம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். போலீசார் நடத்திய விசாரணையில் கடந்த 5 நாட்களுக்கு முன் மாயமான புதுவை வில்லியனூர் பழைய தட்டாஞ்சாவடி பகுதியைச் சேர்ந்த தமிழ்ச்செல்வி என்பது தெரியவந்தது. முதற்கட்ட விசாரணையில் தமிழ்ச்செல்வி கணவரிடம் இருந்து விவாகரத்து பெற்று தனது மகளுடன் தனியாக வாடகை வீட்டில் வசித்து வந்துள்ளார். அப்போது கொம்பாக்கம் ஒதிப்பேட் பகுதியில் பர்னிச்சர் கடை நடத்தி வரும் ஐயப்பன் என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து அவர் ஐயப்பனுடன் சென்றதாகவும் ஐயப்பனுடன் ஏற்பட்ட தகராறில் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்றும் போலீசார் சந்தேகிக்கின்றனர். சாக்கு மூட்டையில் கட்டி பெண் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் கூட்டத்தை திறம்பட கையாண்ட பெண் போலீஸ் அதிகாரியை அமைச்சர் நமச்சிவாயம் பாராட்டியுள்ளார். புதுச்சேரி காவல்துறை தலைமையகத்தில் உயர் அதிகாரிகளுடன் அமைச்சர் நமச்சிவாயம் ஆலோசனை நடத்தினார். அப்போது விஜய் பொதுக்கூட்டத்திற்கு சிறப்பான பாதுகாப்பு வழங்கிய முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் இஷா சிங் உட்பட பல்வேறு வகையிலும் சிறப்பாக செயல்பட்ட காவல்துறை அதிகாரிகளை அவர் சால்வை அணிவித்து பாராட்டு சான்றிதழ் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து பேசிய அவர், புதுச்சேரி மாநில காவல்துறை 2 நிலைகளில் முதலிடம் பெற்றுள்ளதாகவும், மத்திய அரசு புதிதாக 3 சட்டங்களை உருவாக்கி கடைபிடிக்க வழிமுறைகள் வகுத்தது. புதுச்சேரி மாநிலம் 90 நாட்களுக்குள் 80% குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்து இந்தியாவில் முதலிடத்தை பிடித்துள்ளது என்றும் தெரிவித்தார். 60 நாட்களில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யும் பிரிவில் கேரளா புதுச்சேரியை முதலிடத்தை பெற்றுள்ளதாகவும், இதற்காக மத்திய உள்துறை அமைச்சர் புதுச்சேரி அரசை பாராட்டியுள்ளதையும் அவர் எடுத்து கூறினார். பாகூர் காவல் நிலைய போலீசார் அனைவருக்கும் தனது பாராட்டுகளை தெரிவித்தார். புதுச்சேரியில் 5 ஆண்டில் 5.13% இருந்த குற்றங்களின் எண்ணிக்கை 2.18% குறைந்துள்ளதாகவும், சட்ட ஒழுங்கை கட்டுப்படுத்துவதில் புதுச்சேரி காவல்துறை சிறப்பாக செயல்படுவதாகவும் அவர் தெரிவித்தார். அமைச்சர் நமச்சிவாயம் பாராட்டிய முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் இஷா சிங், தமிழக வெற்றிக் கழக பொதுக்கூட்டத்தில் கூட்டத்தை ஒழுங்குபடுத்தும் போது அதன் நிர்வாகிகளிடம் தனது வேலையை ஒழுங்காக செய்ய விடுங்கள் என்று ஆவேசமாக பேசியவராவார். இவரது இந்த ஆவேச பேச்சு சமூக வலைதளங்களில் பரவி அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது குறிப்பிடத்தக்கது. மகாகவி பாரதியார் பிறந்த நாளையொட்டி அவரது திருவுருவ சிலைக்கு அரசு சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரின் பிறந்தநாள் புதுச்சேரி அரசு சார்பில் கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி பாரதி பூங்காவில் அமைந்துள்ள அவரது திருவுருவ சிலைக்கு முதலமைச்சர் ரங்கசாமி, சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், குடிமைப் பொருள் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் திருமுருகன், சட்டப்பேரவை துணைத் தலைவர் ராஜவேலு, சட்டமன்ற உறுப்பினர்கள் சாய்ஜே சரவணகுமார், பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி, லட்சுமிகாந்தன் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து ஈஸ்வரன் கோவில் வீதியில் அமைந்துள்ள மகாகவி பாரதியார் நினைவு அருங்காட்சியகத்தில் மகாகவி பாரதியாரின் திருவுருவப் படத்திற்கு முதலமைச்சர் ரங்கசாமி மலர் தூவி மரியாதை செலுத்தினார்.
பாஜக சார்பில் பாரதியாரின் பிறந்தநாளையொட்டி பாஜக மாநில தலைவர் ராமலிங்கம் தலைமையில் சிலைக்கு மாலை அணிவித்து புகழஞ்சலி செலுத்தப்பட்டது. மாவட்ட தலைவர் ஸ்ரீ கிருஷ்ணராஜ் முன்னிலை வகித்தார். சட்டமன்ற உறுப்பினர் செல்வம், ஒழுங்கு நடவடிக்கை குழு தலைவர் இளங்கோவன் உள்ளிட்ட பலர் இதில் கலந்து கொண்டனர். மகாகவி பாரதியார் பிறந்தநாளை முன்னிட்டு புதுவை மக்கள் தமிழ் சங்கம் சார்பில் கவர்னர் மாளிகை அருகில் உள்ள பாரதியார் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. பிச்சைவீரன்பேட்டில் வீட்டின் பூட்டை உடைத்து நகை திருடிய மர்ம ஆசாமியை போலீசார் தேடி வருகின்றனர். புதுவை பிச்சைவீரன்பேட் பகுதியைச் சேர்ந்தவர் சந்திரசேகர் லாரி ஓட்டுநராக பணியாற்றி வருகிறார். இவரது மனைவி செல்வராணி கடை ஒன்றில் வேலை பார்த்து வருகிறார். கடந்த 9ஆம் தேதி சந்திரசேகரன் மற்றும் செல்வராணி ஆகியோர் வேலைக்கு சென்று விட்டனர். மாலை செல்வராணி வீட்டிற்கு வந்தபோது வீட்டின் கதவு உடைக்கப்பட்டு திறந்து இருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். உள்ளே சென்று பார்த்தபோது அலமாரியில் வைக்கப்பட்டிருந்த 50,000 ரூபாய் பணம் மற்றும் 8 பவுன் நகை காணாமல் போனது கண்டு அதிர்ச்சியடைந்தார். இச்சம்பவம் குறித்து கணவன் சந்திரசேகருக்கு தொலைபேசி மூலம் செல்வராணி தகவல் தெரிவித்தார். இதனையடுத்து சந்திரசேகரன் ரெட்டியார்பாளையம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் அடிப்படையில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். புதுவைக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த பெண் குறித்து சைபர் கிரைம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். தமிழ்நாடு கட்டுப்பாட்டு அறைக்கு நேற்றிரவு 10 மணி அளவில் தொலைபேசி அழைப்பு ஒன்று வந்துள்ளது. அதில் புதுவையில் இருந்து பெண் ஒருவர் பேசுவதாகவும் புதுவையில் வெடிகுண்டு வெடித்ததாக கூறிவிட்டு தொலைபேசி இணைப்பை துண்டித்து விட்டார். இதனையடுத்து தமிழ்நாடு கட்டுப்பாட்டு அறையிலிருந்து புதுச்சேரி போலீசார் கட்டுப்பாட்டு அறைக்கு உடனடியாக தகவல் தெரிவிக்கப்பட்டது. தொடர்ந்து இதுகுறித்து சைபர் கிரைம் போலீசார் நடத்திய விசாரணையில் மர்ம நபர் பெண்ணின் செல்போனை தவறுதலாக பயன்படுத்தியது தெரிய வந்தது. இதனையடுத்து சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். சுல்தான்பேட்டை புதுத்தெருவில் புதிய மின்மாற்றியை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா மக்கள் பயன்பாட்டிற்கு அர்ப்பணித்தார். புதுவை வில்லியனூர் சட்டமன்ற தொகுதி சுல்தான்பேட்டை புதுத்தெரு, கலால் தெரு 1 மற்றும் கலால் தெரு 3 ஆகிய பகுதிகளில் வசிக்கும் மக்களின் மின் தேவையை கருத்தில் கொண்டு புதுத்தெருவில் மின்துறை மூலம் சுமார் 22,52,000 மதிப்பீட்டில் 200 கிலோவாட் திறன் கொண்ட புதிய மின்மாற்றி அமைக்கப்பட்டு அதனை மக்கள் பயன்பாட்டிற்கு இயக்கி வைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு புதிய மின்மாற்றியை மக்கள் பயன்பாட்டிற்கு இயக்கி வைத்தார். இதில் மின்துறை அதிகாரிகள் மற்றும் பள்ளிவாசல் நிர்வாகிகள், ஜமாத்தார்கள், ஊர் பிரமுகர்கள், வியாபாரிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
போலி மருந்து தொழிற்சாலையுடன் தொடர்பிருப்பதை நிரூபித்தால் அரசியலை விட்டு விலக தயார் என்று முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி சவால் விடுத்துள்ளார். புதுவையில் போலி மருந்து தொழிற்சாலை நடத்த உதவிய அரசியல்வாதிகளை கைது செய்ய வேண்டும், சிபிஐ விசாரணைக்கு அரசு உத்தரவிட வேண்டும், இந்த சம்பவத்திற்கு பொறுப்பேற்று முதலமைச்சர் ரங்கசாமி ராஜினாமா செய்ய வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி ராஜ்பவன் தொகுதி காங்கிரஸ் சார்பில் நேரு வீதியில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. வட்டார தலைவர் ஜெரால்ட், ராஜ்மோகன் ஆகியோர் தலைமை தாங்கிய இந்த ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, முன்னாள் அமைச்சர்கள் கந்தசாமி, ஷாஜகான், முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். ஆர்ப்பாட்டத்தில் பேசிய முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, போலி மருந்து விவகாரத்தில் முக்கிய நபரான ராஜா சபாநாயகருடன் நெருக்கமாக இருந்துள்ளதாகவும் பாஜக என்ஆர் காங்கிரஸ் கட்சியுடன் பண பரிவர்த்தனை நடந்துள்ளதாகவும் குற்றம் சாட்டினார். ராஜா வீட்டில் கண்டெடுக்கப்பட்ட டைரியில் அரசியல்வாதிகள் பணம் பெற்ற தகவல் உள்ளதை தெரிவித்துள்ள அவர், 22 கார்களை அரசியல்வாதிகளுக்கு கொடுத்ததாகவும் போலி மருந்து தொடர்பாக சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் போலி மருந்து தொழிற்சாலைக்கு தான் அனுமதி வழங்கியதாக தெரிவித்ததை எடுத்து கூறிய அவர், தான் சிபிஐ உட்பட எந்த விசாரணைக்கும் தயாராக இருப்பதாகவும் அதில் தனக்கு பங்கிருந்தால் அரசியலை விட்டே விலகிவிடுவதாகவும் அவர் தெரிவித்தார். தன் மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்யட்டும் என்றும் அவர் உறுதிபட தெரிவித்தார்.
தடுக்காதே, தடுக்காதே, காவல்துறையை தடுக்காதே, ஓய மாட்டோம்.
புதுவை லெனின் வீதியில் ஜெயங்கொண்ட மாரியம்மன் கோவில் உள்ளது. இந்த கோவிலின் புதிய நிர்வாகிகள் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். புதிய நிர்வாக அதிகாரியாக திலகராஜ் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இந்நிலையில் அமைச்சர் ஜான்குமார் தலைமையில் கோவிலை ஆய்வு செய்யும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவிலுக்கு வந்த அமைச்சர் ஜான்குமாருக்கு கோவில் நிர்வாகத்தினர் சார்பில் சிறப்பு மரியாதை அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அமைச்சர் ஜான்குமார் கோவிலை ஆய்வு செய்து கோவில் நிர்வாகத்தை குறித்தும் அதன் செயல்பாடு குறித்தும் கேட்டறிந்தார். இதனைத் தொடர்ந்து கோவிலின் புதிய நிர்வாக அதிகாரி திலகராஜுக்கு அவர் வாழ்த்துக்களை தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் ஊர் பொதுமக்கள் மற்றும் தொகுதி தலைவர் விஜயராஜ் உடனிருந்தனர். உழவர்கரையின் பல்வேறு பகுதிகளில் மேம்பாட்டு பணிகளை சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர் தொடங்கி வைத்தார். புதுவை மணவெளி தொகுதிக்குட்பட்ட பூரணாங்குப்பம் வடக்கு தெருவில் 23.76 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் விடுபட்ட தெருக்களுக்கு புதிய சிமெண்ட் சாலை அமைக்கும் பணி, பூரணாங்குப்பம் பெருமாள் கார்டன் பகுதிக்கு 5 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கருங்கல் சாலை அமைக்கும் பணி, புதுக்குப்பம் மீனவ கிராமத்தில் விடுபட்ட சாலைகளுக்கு 17.6 லட்சம் மதிப்பீட்டில் புதிய சிமெண்ட் சாலைகள் அமைக்கும் பணி மற்றும் நல்லவாடு கிராமத்தில் OHD அருகில் 9 லட்சம் மதிப்பில் புதிய சிமெண்ட் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றது. சபாநாயகர் செல்வம் பூமி பூஜை செய்து அப்பணிகளை தொடங்கி வைத்தார்.
நிகழ்ச்சியில் அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் விநாயகமூர்த்தி, உதவி பொறியாளர் நாகராஜ், இளநிலை பொறியாளர் சரஸ்வதி மற்றும் ஊர் முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். நல்லவாடு பகுதியில் சாலை அமைக்கும் பணியினை சபாநாயகர் செல்வம் தொடக்கி வைத்தார். புதுவை மணவெளி தொகுதிக்குட்பட்ட பூரணாங்குப்பம் வடக்கு தெருவில் 23.76 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் விடுபட்ட தெருக்களுக்கு புதிய சிமெண்ட் சாலை அமைக்கும் பணி, பூரணாங்குப்பம் பெருமாள் கார்டன் பகுதிக்கு 5 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கருங்கல் சாலை அமைக்கும் பணி, புதுக்குப்பம் மீனவ கிராமத்தில் விடுபட்ட சாலைகளுக்கு 17.6 லட்சம் மதிப்பீட்டில் புதிய சிமெண்ட் சாலைகள் அமைக்கும் பணி மற்றும் நல்லவாடு கிராமத்தில் OHD அருகில் 9 லட்சம் மதிப்பில் புதிய சிமெண்ட் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றது. சபாநாயகர் செல்வம் பூமி பூஜை செய்து அப்பணிகளை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் விநாயகமூர்த்தி, உதவி பொறியாளர் நாகராஜ், இளநிலை பொறியாளர் சரஸ்வதி மற்றும் ஊர் முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். அழிந்து வரும் சிட்டுக்குருவி இனங்களை பாதுகாக்க வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சிட்டுக்குருவி சுற்றுச்சூழல் சீர்கேடு மற்றும் மொபைல் போன் டவர் அதிகரிப்பு உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால் வீடுகளுக்குள் கூடு கட்டி வாழ்ந்த சிட்டுக்குருவிகளை தற்போது காண முடியவில்லை என்பது வேதனையான ஒன்று. உலக அளவில் தற்போது அழிந்து வரும் அரிய வகை பறவை இனங்களில் சிட்டுக்குருவியும் ஒன்றாக உள்ளது. கடந்த காலங்களில் மனிதர்கள் நடமாட்டம் அதிகம் உள்ள பகுதிகளிலும் வயல்வெளிகளிலும் சிட்டுக்குருவிகளை அதிகமாக பார்க்க முடிந்தது. ஆனால் வளர்ச்சி என்ற பெயரில் அழிக்கப்பட்ட வயல்வெளிகள், கான்கிரீட் வீடுகள், மொபைல் போன் டவர்களின் கதிர்வீச்சு போன்ற காரணங்களால் சிட்டுக்குருவி இனம் படிப்படியாக அழிந்து வருகின்றன. விளை நிலங்களில் தெளிக்கப்படும் ரசாயன மருந்து காரணமாக சிட்டுக்குருவிகளில் இரை தேடும் இடங்கள் சுருங்கிவிட்டன. எனவே தற்போது பருவமழை பொழிந்து புதுச்சேரி தெற்கு பகுதியில் ஆறு, குளம், ஏரி மட்டுமன்றி விளைநிலங்களான நெற்பயிர்களில் செழித்து வளர்ந்துள்ளது. செழித்து வளர்ந்து வரும் நெற்கதிர்களில் பால் சுவைகளை உறிஞ்சும் சிட்டுக்குருவிகளை வாழப்புரம் நாகப்பட்டினம் 4 வழி சாலையில் செல்லும் வாகன ஓட்டிகள் பலரும் ரசித்து செல்கின்றனர். அழிந்து வரும் அரிய வகை பறவை இனங்களில் ஒன்றான சிட்டுக்குருவி இனங்களை பாதுகாத்திட சமூக ஆர்வலர்கள் அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். லாஸ்பேட்டை தொகுதி மக்களுக்கு வீட்டு உபயோக பரிசு பொருட்களை சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் வழங்கினார். புதுவை லாஸ்பேட்டை சட்டமன்ற தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் 2021 சட்டமன்ற தேர்தலில் வாக்குறுதியாக வீட்டிற்கு ஒரு உபயோக பரிசு பொருட்கள் வழங்குதல் தொடக்க விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. மேலும் 2026 ஆண்டிற்கான தினசரி கேலண்டர் வழங்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. லாஸ்பேட்டை பெத்துச்செட்டுப்பேட்டை சிவசுப்பிரமணியர் ஆலயத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, காங்கிரஸ் சட்டமன்ற கட்சித் தலைவர் வைத்தியநாதன், முன்னாள் அமைச்சர் கந்தசாமி, முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், கமலா அறக்கட்டளை நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
RLV மக்கள் முன்னேற்ற கழகத்தில் ஏராளமான பெண்கள் இணைந்துள்ளனர். புதுச்சேரியில் பல்வேறு கட்சிகளில் இருந்து பிரிந்து 200க்கும் மேற்பட்ட மகளிர் RLV மக்கள் முன்னேற்ற கழகத்தில் தங்களை இணைத்துக் கொண்டனர். இதற்கான இணைப்பு விழா கழகத்தின் தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. கோமதி சங்கர் தலைமை தாங்கிய இந்த கூட்டத்தில் சிவகுமரன் வரவேற்புரையாற்றினார். சிவகுமார், சுப்பிரமணியன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாநில தலைவர் RL Venkatraman கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்போது அவர் புதுச்சேரியில் ஆண் வாக்காளர்களை விட பெண் வாக்காளர்கள்தான் அதிகம் என்றும், ஆனால் பெண்கள் அரசியலுக்கு அதிகாரத்திற்கு வர முடியவில்லை என்றும் வேதனை தெரிவித்தார். அதற்கு பெண்கள்தான் காரணம் என்றும், பெண்கள் அதிகாரத்திற்கு வந்தால்தான் சாதாரண மக்களின் பிரச்சனைகள் முடிவுக்கு கொண்டு வர முடியும் என்று தெரிவித்தார். மேற்கு வங்கத்தில் மம்தா பானர்ஜி தலைமையிலான ஆட்சி நடப்பதால் தான் இன்று வரை எதிர்க்கட்சிகள் அவரை வீழ்த்த முடியவில்லை என்றும் அவர் தெரிவித்தார். ஆட்சியில் ஊழல் குறையும் என்றும், மக்கள் நலத்திட்டங்கள் ஊழல் இல்லாமல் அனைத்தும் நிறைவேறும் என்றும் அவர் தெரிவித்தார். ஒரு குடும்பத்தை பெண் நிர்வகித்தால் அந்த குடும்பம் எப்படி சுபிட்சம் அடையுமோ அதே போல புதுச்சேரியில் ஒரு பெண் முதல்வராக வந்து ஆட்சி செய்தால் புதுவை வளர்ச்சி பெறும் என்றும், எனவேதான் புதுவையிலும் ஒரு பெண் முதல்வராக வர அனைவரும் ஒன்று கூடி உழைத்து ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தினார். புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் ஒரு கிராம் 11,935 ரூபாய். ஒரு சவரன் தங்கம் 95,480 ரூபாய். வெள்ளி 10 கிராம் 2,060 ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். போலி மருந்து விவகாரம் மேலும் 6 பேர் கைது. சாக்கு மூட்டையில் பிணமாக கிடந்த பெண் போலீசார் விசாரணை. தமிழக வெற்றிக் கழக கூட்டத்தை திறம்பட கையாண்ட பெண் போலீஸ் அதிகாரிக்கு பாராட்டு. அமைச்சர் நமச்சிவாயம் சான்றிதழ் வழங்கினார். இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.